அதாவது புகழ்ச்சியை விரும்பணும், அப்போ தான் நீங்கள் சோம்பேறியாகாமல் பார்த்துக்கலாம். புகழ்ச்சியை நான் புகழ்ச்சியை விரும்புறதில்ல, வித்தியாசமாக யோசிக்கிறதா நினச்சிட்டு புகழ்ச்சியை விரும்பாமல் போயிடக்கூடாது. சிலர் என்ன ஒரு வயசுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா புகழ்ச்சியை விரும்ப மாட்டாங்க. புகழ்ச்சியை வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் விரும்ப மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுனா முதுமையில் தான் நீங்கள் புகழ்ச்சியை ரொம்ப விரும்பணும். ஏன்னா முதுமையில் தான் நம்ம உழைக்கணும், நம்பிக்கையோடு வாழணும். அப்படின்னு புகழ்ச்சியை விரும்பினா தான் அந்த புகழுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் வந்து உழைப்பீங்க. உழைக்கிறதுக்கான ஆர்வமே எங்கே இருக்குன்னா புகழ்ச்சியை விரும்பணும். நாலு பேர் நம்மளை புகழணும் அப்படின்னு விரும்பணும். அப்போ அதுக்கு தகுந்த செயல்களை நீங்கள் செய்வீங்க. சும்மா யாராவது புகழ்வாங்களா? ஏதாவது செயல் செயல்களை செஞ்சால் தான், இதை செஞ்சால் மக்கள் புகழ்வாங்க. அது நமக்கு பிடிச்ச இந்த செயலை நம்ம தொடர்ந்து செய்யும்போது நம்மளை நாலு பேர் புகழ்வாங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த செயலை நம்ம செய்வோம். அப்போ முதுமையிலையும் நம்ம வந்து சோம்பேறி சோம்பேறி ஆகிடக்கூடாது. முதுமையில் தான் நம்ம சோம்பேறி ஆகிடக்கூடாது. எந்த வயசுலையுமே சோம்பேறி ஆகிடக்கூடாது. ஆனால் முதுமையில் சோம்பேறித்தனம் ரொம்ப கொடுமையானது. முதுமையில் நம்ம என்ன பண்ணிடுவோம், வாழ்க்கையை கடந்துட்டோம், நம்ம ஞானி ஆகிட்டோம், எனக்கு புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காது, நான் வந்து எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன் உங்கள் வயசுக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து புகழ்ச்சியை விரும்பாமல் போகிறீங்கன்னா நீங்கள் முதுமையில் சோம்பேறி ஆகிடுவீங்க. அப்புறம் எப்படி என்னடா வாழ்க்கை இது, சாகிற வரைக்கும் நம்ம ஒப்பேத்தணும் போலுக்கு, இப்படி தான் வாழணும் போலுக்கு, சாகிற சாகிற வரைக்கும் என்னை தினமும் ஏதாவது ஒரு ஒரு அவநம்பிக்கையோடு வாழணும் போலுக்கு. அப்போ வந்து சாக போகிற நாட்களை காலத்தை மறந்துட்டு நம்ம ரொம்ப ஆர்வமாக உழைக்கணும்னா புகழ்ச்சி மீது நமக்கு அவ்வளோ ஆசை இருக்கணும். புகழணும் மற்றவங்க நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்கணும். அந்த ஆசை இருந்தால் மட்டும்தான் எல்லா எந்த ஒரு வயசுலேயுமே நம்ம வந்து சோம்பேறி ஆக மாட்டோம். புகழ்ச்சியை தன்னடக்கங்கிற பேரில் புகழ்ச்சியை விரும்பாமல் இருக்கக்கூடாது. அது தாழ்வு மனப்பான்மை. புகழ்ச்சியை விரும்புகிறது தான் நீங்கள் உங்களையே நீங்கள் இழிவாக நினச்சிக்கிறீங்க. புகழ்ச்சிக்கு தகுதியான ஆள் நான் கிடையாது. புகழ்ச்சியை விரும்பலைன்னா உங்களுக்கு இகழ்ச்சி தான் வந்து சேரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புகழ்ச்சியை விரும்பலைன்னா உங்களுக்கு இகழ்ச்சி வந்து சேரும். அதனால் எதை அதனால் அந்த அது ஒரு வெற்றிடம்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வாழ்க்கை ஒரு வெற்றிடம்னா உங்கள் வாழ்க்கை அந்த வெற்றிடத்தில் காற்று வந்து வெற்றிடத்தில் காற்று போய் நிரப்பிக்கும். அது ஒன்று அந்த வெற்றிடத்தில் நீங்கள் எதை நிரப்புறீங்க? கண்டிப்பாக எதாவது ஒன்று போய் உட்காரும். புகழ்ச்சியா அல்லது இகழ்ச்சியா? புகழ்ச்சியை விரும்பினா புகழ்ச்சி, இக புகழ்ச்சியை விரும்பலைன்னா அந்த இடத்துல இகழ்ச்சி வந்து வந்து உட்காந்துக்கும். அதனால் அது எப்போதுமே வந்து வெற்றிடமாகவே விடக்கூடாது உங்கள் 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 வாழ்க்கையை. அதில் வந்து புகழ்ச்சிக்கு தான் இடம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். அதனால் தன்னடக்கம் அப்படின்ற பேரில், இல்லை நான் ஞானி ஆகிட்டேன் அப்படின்ற பேரில் புகழ்ச்சியை விரும்பாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் ஏற்படும். சோம்பேறித்தனம் வந்துட்டாலே இகழ்ச்சி வந்துடும். சோம்பேறித்தனம் வந்துட்டாலே இகழ்ச்சி வந்துடும்.
எல்லோரும் இகழ ஆரம்பிச்சிருவாங்க. அட யார் யார் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதுவே இப்போ வயசு அந்த வயசுலேயும் நீங்கள் புகழ்ச்சியை விரும்பி எதாவது செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த இளம் வயதினரே பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இந்த வயசில் இவர் வந்து இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கார் அப்படின்னு நினச்சி ஆச்சரியப்படுவாங்க. அப்போ புகழ் வந்து கிடைக்கும். அது உங்களுக்கு மேலும் மேலும் சுறுசுறுப்பாக இருக்க வைக்கும், இளமையாக வைக்கும். அதாவது முதுமை ஏன் சீக்கிரம் வருது தெரியுமா? ஒருத்தருடைய முது ஒருத்தருடைய முகத்துலேயும் சரி முதுமை தோற்றம் தெரிகிற காரணமே சரி சோம்பேறித்தனம் தான். அதுவே உழைச்சிக்கிட்டு இருந்தார், நல்லா உழைக்கிறார் அப்படின்னா அவர் இளமையாகவே இருப்பார். நல்ல சுறுசுறுப்பாக உழைச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் வந்து ரொம்ப இளமையாக இருப்பார். அவருக்கு ஆயுள் காலம் அதிகம். யாருக்கு ஆயுள் காலம் அதிகம்? நல்லா உழைக்கணும். புகழ்ச்சியை புகழ்ச்சியை விரும்புகிறவங்க கிட்ட தான் ஆயுள் காலம் அதிகம். புகழ்ச்சியை விரும்பலைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஆயுள் காலம் வந்து குறைவு. அது மாதிரி முகத்தை எல்லாருக்கும் காமிக்கணும், எல்லோரும் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கணும். நிறைய பேர் முகத்தை காமிக்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க. இப்போ நான் கூட முகத்தை காட்டாமல் தான் வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து என்னுடைய முகத்தை காட்டுறதுக்கு அந்த மனநிலைக்கு நான் வர்றதுக்கே எனக்கு ஒரு ஒரு மூவாயிரம் வீடியோ முதல்ல மக்களுக்கு அறிமுகமாகணும். அது அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஆராய்ச்சி தொடருதா இல்லையோ தெரில. நானே அந்த புகழ்ச்சியை நான் விரும்பணும்னு சொல்கிறேன். எந்த அளவுக்கு நானே அந்த விஷயத்தில் சரியாக முழுமையானவனா இல்லை அப்படிங்கிறது தான். முகத்தை காட்டி நான் வீடியோ போட்டிருக்கணும். நான் பேசுகிற வீடியோ நிஜமாக பேசுகிற வீடியோ போட்டிருந்தா அது அது அப்போ நான் உண்மையிலே இந்த நான் புகழ்ச்சியை விரும்பணும்னு சொல்கிற நான் அந்த கருத்துக்கு பொருத்தமானவனாக இருக்கிறேன் என்று பொருள்படும். அதனால் சோம்பேறித்தனத்தை விரட்டணும்னா புகழ்ச்சியை விரும்ப வேண்டும். புகழ்ச்சியை விரும்பினா தான் நீங்கள் நல்ல செயல்களை செய்வீங்க. நல்ல செயல்கள் செய் செய்யணும் அப்படின்னா நீங்கள் புகழ்ச்சியை விரும்பணும். புகழ்ச்சியை விரும்பலை அப்படின்னா நீங்கள் கெட்ட செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இந்த லஞ்சம் ஊழல்லாம் பண்ணி பாருங்கள், அவன் ஏன் அந்த மாதிரி லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, மற்றவங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறாங்க, மற்றவங்க திட்டுவாங்க, இகழுவாங்க, சாபம் விடுவாங்க. ஊழல் பண்ணால் லஞ்சம் கேட்குறீங்க, ஒரு வேலை பண்ணுறதுக்கு லஞ்சம் கேட்குறீங்க மக்கள்கிட்ட அப்படின்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? புகழவா செய்வாங்க, இகழ்வாங்க. உனக்கு சம்பளம் கொடுக்கலையா, அரசாங்கம் உனக்கு சம்பளம் கொடுக்கலையா, எங்கள் எங்ககிட்டேருந்து காசை பிடுங்குற, இப்படி இப்படி நீ சம்பாதிச்ச பணம் உனக்கு வந்து அந்த உடம்பு ஒட்டுமா அப்படின்னு ஏதாவது சாபம் விடுவாங்க. அதனால் புகழ்ச்சியை விரும்பலைன்னா புகழ்ச்சியை விரும்பாதவங்க இகழ்ச்சியை சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. புகழ்ச்சியை சம்பாதிக்கணும், பணத்தோடு சேர்த்து புகழ் புகழையும் சம்பாதிக்கணும். இக இகழ்ச்சியை சம்பாதிக்கக்கூடாது. அதனால் வந்து வசதியாக வாழ்வாங்க. ஆனால் வந்து அவங்கள எல்லாருமே இகழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. பெரிய வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க, பார்த்தா அவங்கள எல்லாருமே இகழ்ந்துகிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க நேர்மையாக அந்த பணத்தை சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க. மற்றவங்களுடைய வயித்தெரிச்சலை சம்பாதிச்சிக்கிட்டு அந்த பணத்தை சம்பாதிச்சிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு புகழ்ச்சி என்பதே கிடைக்காது. அந்த மாதிரி புகழ்ச்சி விரும்பினா தான் நீங்கள் நல்ல செயல்களை செய்வீங்க. நாலு பேர் புகழணும், நல்லா என்ன மாதிரி நம்மளை பற்றி பேசுகிறாங்க, திருத்திக்கணும். இப்படியா பேசுகிறாங்க, அப்போ நம்ம திருத்திக்கலாம், அதில் உண்மை இருக்கா இல்லையா. நம்மளை பார்த்து கெ கெட்ட கெட்டவர், சுயநலம் பிடிச்சவர், அப்படி அநியாய அநியாய விலைக்கு வியாபாரம் பண்ணுறாரு, அப்படி ஏதோ ஒன்று, மக்கள் இவருக்கு மற்றவங்க மேலே அக்கறையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்களா? அதில் உண்மை இருந்தால் அதில் உண்மை இருந்தால் அதை நம்ம திருத்திக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் புகழ்ச்சியை விரும்பினீங்கன்னா நாளடைவில் நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நாளடைவில் நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அது வந்து புகழ்ச்சி மீது எனக்கு ஆசை இல்லை அப்படின்னா நாலு பேர் இகழ்கிற மாதிரியான செயல்களை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது கெட்ட செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. கெட்ட செயல்களுக்கு இகழ்ச்சியும் நல்ல செயல்களுக்கு புகழ்ச்சியும் இங்கிருந்து கிடைக்கும். எதை சம்பாதிக்கணும்னா எதை நீங்கள் சம்பாதிப்பீங்க? புகழ்ச்சியை சம்பாதிப்பீங்களா அல்லது இகழ்ச்சியை சம்பாதிப்பீர்களா?